வணக்கம். ஐபோன் ஐபோன் என்று ஏன் சொல்கிறதுன்னு சில பேர் கேட்டிருக்கணும். நான் என்னோடய வீடியோக்களை வந்து சிங்கள மொழியில் நான் கூடுதலாக கதைச்சோன்னு வந்து நான் டிக்டாக்கில் கடந்த ஒரு வருஷத்துக்கு முதல் ரெண்டு வருஷமாக. அப்போ அந்த எங்களோட பிரச்சனைகளை வந்து நான் சிங்கள மக்களுக்கும் தெரியப்படுத்தணும்னு சிங்கள மொழியில் பேசிக்கொண்டு வந்தேன். ஆனால் சில பேர் வந்து நின்று இவர் கலவன், இவன் சிங்களவனுக்கு பிறந்தவன் அப்படின்ட்டு என்னோட எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி கொண்டிருந்தவே நீண்ட காலமாக ஒரு சிலர் ஒரு சிலர் அவைக்கு என்ன தெரியாது, அதான் பிரச்சனை. அவைக்கு என்ன தெரியாது, இந்த அரசாங்கத்தை மாற்றுறதே நாங்கள் ராஜ ராஜபக்சக்களை ஏதோ ஒரு வகையில் இந்த அரங்கில் இந்த அகற்றோணுமென்னு சொல்லி இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு பல வழியில் எல்லாரும் முயற்சி செய்தவே. ஆனால் முதலாலே மேலாமல் போய்க்கல தான் நாங்களும் யோசிச்சு நாங்கள் அட்லீஸ்ட் இந்த அர இந்த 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 அரசாங்க அரசாங்க பதவிக்கு வராமல் சரி தடுக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் நானும் இறங்கி வழியால் இதுக்கு மாற்றீடாக யாரை கொண்டு வரலாம்னு பார்க்க சஜித் பிரேமதாசா அதுக்கு வந்து பொருத்தமில்லாத ஆளுண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தெரிஞ்சுது. அதே பிறகு வந்து தேசிய மக்கள் சக்தி ஐக்கிய மாலிமாவை கொண்டு வரணும், அதாவது வந்து திசை காட்டியை கொண்டு வரணும்னு முடிவுக்கு வந்து தான். அப்போ அதுக்கு ஏற்றா போல் பேச்சை பேச வேணும், மக்களிடத்துல கொண்டு போகணும், எங்களோட கருத்துக்களையும் தமிழ் மக்களுடைய கருத்துக்களையும் கொண்டு போகணும். தமிழ் மக்களும் இந்த ஊழல் லஞ்சம் கொலைகாரர்களுக்கு இவை எதிரான ஆட்கள்னு சொல்லி காட்டணுன்றதுக்காக நான் சிங்களத்தில் பேசிக்கணும். ஆனால் அதை நான் இப்போ குறைச்சிருக்கிறேன் சிங்களத்தில் பேசுகிறேன்னா சிங்களா சிங்களாக்களுக்கு நாங்கள் எங்களோட விஷயங்களை சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இன்றைய ஜெனரேஷனுக்கு தெரிய வேண்டியது இருக்குன்னா பலர் சிங்களாக்களை சொல்கிறோம் சிங்களாக்களை சொல்கிறோம் ஒன்றுமே சொல்கிறதில்ல. பார்லிமெண்ட்டில் போய் நின்று கூடி கூட குழாவி கதைச்சு போட்டு வரதான் மக்களுக்கு எதையும் கொண்டு போகிறோம். இந்த நிறைய மக்கள் தமிழ் மக்களுடைய கருத்தை என்னென்னு அறிகிறதுக்கு விரும்புகிறாங்க. சில தமிழ் ஊடகங்கள் யூடியூப் ஊடகங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க வந்து ச சம அதாவது தமிழ் மக்களுடைய பிரச்சனை எல்லாத்தையும் கதைக்கிறாங்க. ஆனால் எங்கடாக்கள் பார்க்குற இல்லை, அது விளங்குற இல்லை. எங்கடாக்கள் கொஞ்சம் பேருக்கு சிங்களம் தெரியும், கொஞ்சம் பேருக்கு தெரியாது, கொஞ்சம் பேருக்கு கொஞ்சம் கொஞ்சம் சிங்களம் தெரியும், கொஞ்சம் பேருக்கு நல்லாவே சிங்களம் தெரியும். எங்களோட சாணக்கியன் போன்றவர்களுக்கு நல்லாவே சிங்களம் தெரியும், சுமந்திரன் போன்றவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சிங்களம் தெரியும். ஐயா சுமந்திரன் அதை விடுங்க, அந்த கதையை என்னோட கதையை விடுங்க. இப்போ ஐயா சுமந்திரன் சொல்லிக்கிறார், நாங்கள் தையிட்டி விவகார சம்பந்தமான பிரச்சனையை, அதாவது வந்து மாநகர சபை பிரதேச சபைக்கு இருக்க உரிய சட்டங்கள், அந்த அவைக்கு வழ வழங்கப்பட்டிருக்க சட்டங்களை மீறித்தான் இதை கட்டிக்க நம்முடைய அங்கே சட்ட நடவடிக்கை சட்டபூர்வமான நடவடிக்கைக்கு நாங்கள் போக போகிறோம்னு அவர் சொல்லிக்கிறார். அதை நான் முழுமையாக பார்க்கல, நான் அவர் அவரை வீடியோ பார்த்தாலும் நான் தட்டி விட்டுருவேன். ஐயா வந்து சட்ட ரீதியாக தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வந்த ரணில் விக்ரமசிங்காவோட சேர்ந்து சட்ட ரீதியாக தான் தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை இலங்கையில் நடக்கலை என்றும், உள்ளக விசாரணை போதும் என்றும் போய் அங்கே சர்வதேசத்தில் கதைச்சு போட்டு வந்து இங்கேயும் சொல்லி கொண்டு தெரிஞ்சவர். அதை விட அந்த ஐயாண்ட நான் வீடியோக்களை நான் பார்க்குறேன் இல்லை, ஐயா யாருன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். அதனுடைய ஐயாண்ட அந்த சட்ட ரீதியான கதைகளை வந்து நாங்கள் விட்டு போட்டு இன்றைக்கு வந்து இப்போ வந்து இப்போ ரிஷாத் பதியுதீன் விசாரணைக்கு போயிருக்க சிஐடிக்கு இல்லை உத்தமர்கள், இந்த ரவி கருணாநாயக்கா போன்ற எல்லாம் போயிருக்காங்க, எல்லா உத்தமர்கள் போயிருக்கிறாங்க. இனி அடுத்தடுத்து நான் வந்து ஜனாதிபதி எலெக்ஷனுக்கு முதலே இந்த காணொலிகளில் டிக்டாக் காணொலியில் வந்து பகிரங்கமாக சொல்லியிருந்தேன், இவை எல்லாரும் உள்ளுக்கு போவினம், இவை எல்லாரும் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவினம், இவை இந்த சொத்துக்கள் எங்கே இருந்து வந்தேன்னு சொல்லி விசாரிக்கணும். அந்த நாட்டு மக்களை ஏமாற்றி கொண்டு தொடர்ந்து இருக்க இயலாது. முஸ்லீம் மக்களுக்கே பெரிய கேள்வி இருக்குது, இவையெல்லாம் எப்படி பணக்கா எப்படி பெரிய பணக்காரராயின்னு சொல்லி அவை இந்த விசாரணைக்கு போயிருக்கணும். தொடர்ந்தும் விசாரணைகளில் என்னென்ன வரும், அது வெளிவரும், மக்களுக்கு தெரிய வரும். அதை விடுங்க. அடுத்தது எரிபொருளின் விலை வந்து கூடி இருக்குது. ஒக்டன் நைன்டி ஃபைவ் அந்த தொண்ணூத்தஞ்சு வந்து அஞ்சு ரூபாவாலையும், சூப்பர் டீசல் வந்து அஞ்சு ரூபாவாலையும், டீசல் வந்து ரெண்டு ரூபாவாலையும், மண்ணெண்ணெய் வந்து ரெண்டு ரூபாவாலையும் கூடியிருக்கு. ஒக்டன் தொண்ணூற்றி ரெண்டு பெட்ரோல் விலை வந்து விலையை கூட்டையில் இந்த பெட்ரோல் அதிகரிப்பு வந்து உலக உலக சந்தையில் வந்து பெட்ரோல் எரிபொருள் விலை குறைஞ்சிருக்கு. இது ஏன் இந்த அரசாங்கம் கூட்டுதுன்ற மாதிரி கதைக்க சில பேர் முற்பட்டிருக்கணும். ஆனால் இன்றைக்கு இலங்கையில் நடந்திருக்க நடந்திருக்கக்கூடிய பேரனர்த்தம் பேரனர்த்தத்துக்கு பிறகு பொருளாதார தளம்பல் நிலைமை தெரியுது. அதை தளம்பல் நிலையை பேலன்ஸ் பண்ணணும்னு சொன்னால் ஏதோ ஒன்று செய்து தான் ஆகணும். இந்த ப அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா அதிகரிப்புன்றது எங்களோட மக்களுக்கு வந்து பெரிய விஷயம். ஏன்னா நானூற்றி ஐம்பது ரூபாவில் கொண்டு எங்களை நிறுத்தி வச்சு போலினில் வச்சு பெட்ரோல் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் பெட்ரோல் எடுக்க இல்லாத காலகட்டத்தில் இருந்த மக்களுக்கு இந்த அதிகரிப்பு வந்து ஒரு பெருசாக தெரியாதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதை மக்களை ஏற்றுக்கொள்வாங்கன்னு நினைக்கிறேன். சொன்னால் இது ஒரு பெரிய அதிகரிப்பு இல்லை. இந்த பொருளாதாரத்தை பேலன்ஸ் பண்ணணும்னா சில விஷயங்களை செய்து தான் ஆகணும். அடுத்தது வந்து கோட்டாபாயாண்ட ஊடக தனிப்பட்ட செயலாளர்கள் ஊடக சந்திப்பை நடத்தி, முன்னாள் முன்னாள் தனிப்பட்ட செயலாளர்கள் ஊடக சந்திப்பை நடத்தி அவர்கிட்ட ஒபிஷியலியில் இருந்தாக்கள், அதாவது வந்து அவருடைய அவருடைய காரிய மண்டலின்னு சொல்லுவாங்க, அவருடைய காரியதரிசிகளாக இருந்தாக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஊடக சந்திப்பு நடத்தி வெனிசூலாவில் அமெரிக்கா நடத்தின தாக்குதல், அதாவது தாக்குதல் அந்த ஆக்கிரமிப்பு, அதாவது வந்து காப் கடத்தி கொண்டு வந்தது அந்த அதிபரை, அது சம்பந்தம் காட்டமான செய்திகளை அமெரிக்காவுக்கு எதிராக வெளியிட்டிருக்கணும். யாருன்னு பார்த்தா கோட்டாபே ராஜபக்சன்ற ஜனாதிபதி காலத்தில் அவற்றை அந்த ஒபிஷியல் குரூப்பில் இருந்தாக்கள் தான் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கணும். ஜேவிபியை விட மிக மோசமான முறையில் அமெரிக்காவை விமர்சிச்சிருக்கணும். இவை வந்து அமெரிக்காவை விமர்சிக்க முதல் இவை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு அமெரிக்கரைத்தான் கொண்டு வந்து ஜனாதிபதி இந்த கதிரையில் இருத்தினவை.
என்ன இவன் அமெரிக்கர் சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? இல்லை, அங்கே தான் இருக்கு விஷயம். அமெரிக்கர் வந்து அம ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக அந்த கதிரையில் அமெரிக்க வந்து அவர் அமெரிக்கராக தான் அகன் அமர்ந்தவர். ஆனால் இந்த இந்த நாட்டின் தேர்தல் திணைக்கள ஆணையாளர் எல்லாரையும் ஏமாற்றி, தேர்தல் ஆணையாளருக்கும் தெரியுமான்னு சொல்கிறாங்களே, இப்போ ஏமாற்றி இந்த நாட்டு மக்களை ஏமாற்றித்தான் அமெரிக்க பிரஜா உரிமை பெற்ற ஒரு ஆள், குடியுரிமை உள்ள ஒரு ஆள் இலங்கைன்ற நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி கதிரையில் இருத்தினார். அப்போ இந்த இருத்துறதுக்கு முன்னொன்று உழைச்சாக்களில் இந்த ஊடக சந்திப்பை நடத்தின ஆட்களில் ஒரு பகுதியினர் இவரை கொண்டு வந்து இருத்தேக்கல, இவருக்கு தெரியாதா இவர் அமெரிக்கா ஆளுன்னு சொல்லி. இப்போ அமெரிக்காவின் ஆளின் ஆட்கள் தான் இப்போ அமெரிக்காவுக்கு எதிராக கதைக்கிறாங்க. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், என்னடா ரெண்டு நவம்பர் மாதம் இவர் ஜனாதிபதி ஆகிறார், அப்போ அமெரிக்கா அறிவிக்கையில் இவற்றை ரெண்டு இரட்டை பிரஜா உரிமை நாங்கள் ரத்து செய்து நாங்கள்னு சொல்லி. ஆனால் மார்ச் அடுத்த மார்ச் மாதம்தான் அமெரிக்கா அறிவிக்குது இவற்றை பிரஜா உரிமையை தாங்கள் ரத்து செய்தேன்னு சொல்லி. அப்படி என்ன சொன்னால், இவை கொண்டாந்து கதிரையில் உட்கார வச்சது வந்து அமெரிக்க பிரஜையை. அப்போ அமெரிக்க பிரஜையை கொண்டாந்து கதிரையில் உட்கார வச்சவே தான் இப்போ அமெரிக்காவுக்கு எதிரான கருத்துக்களை பேச வருகினோம். இதில் ஒரு பிர கருத்து பிரச்சனை இருக்குன்னு சொன்னால், இப்போ என்னத்துக்கு இந்த இப்படி துள்ளிப்பாஞ்சு பேசினோம்னு சொன்ன அமெரிக்காவுக்கு எதிராக இப்போ அவர் பிரஜா உரிமை அவருக்கு ரத்து செஞ்சாச்சு, அவர் அமெரிக்க பிரஜையில் உண்டு. ரெண்டாவது வந்து இன்றைக்கு கரண்ட்லி அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஜேவிபி அரசாங்கம் கடந்த காலத்தில் சதாம் ஹுசேனுக்கு எதிரான நட நடவடிக்கை எடுக்க எதிரான நடவடிக்கை எடுக்க, கடாபிக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கையும், ஆப்கானிஸ்தானில் நடவடிக்கை எடுக்கையும் அமெரிக்கா கடுமையான நிலைப்பாட்டில் அமெரிக்காவை எதிர்த்தவை. கடுமையான நிலத்தில் கடும் தொனியிலையும் கடுமையான நிலைப்பாட்டிலையும் அமெரிக்காவை எதிர்த்த எதிர்த்த ஆக்கள் தான் இன்றைக்கு ஜனாதிபதியாகவும் இந்த கட்சி அரசியல்லையும் இன்றைக்கு அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இப்போ இவைக்கு ஒரு குட்டு போடணும், இவையை காதை முறுக்கணும், இவை இவை இவ்வளோ இப்படியெல்லாம் கதைச்சு போட்டு இப்போ பேசாமல் அமைதியாக இருக்கணும், நாங்கள் தான் அமெரிக்காவுக்கு எதிரான ஆட்கள்னு சொல்லி நாட்டு மக்களுக்கு காட்டுறதுக்கு இவை வெளிக்கிட்டு இவை வந்து இவை வந்து அதை சொல்லி தான் வந்தவை. ஆனால் இவைக்கு ஒன்று தெரியாது என்னன்னு சொன்னால், ஜேவிபி என்பது வந்து அப்போ ஒரு சிறிய கட்சியாக இருந்தது, அது இது வந்து இடதுசாரி கட்சி என்று சொல்லி அந்த கட்சி அப்போ அவங்க வந்து அமெரிக்காவுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிக்க அவங்க ஒரு சிறிய கட்சியாக இருந்தவங்க. ஆனால் இன்றைக்கு வந்து ஒரு அரசாங்கம், அரசாங்கம் என்றது சிங்கள தமிழ் முஸ்லீம் நான் மக்களை உள்ளடக்கிய இந்த இலங்கையின் அரசாங்கம். அப்போ இன்றைக்கு பொருளாதார ரீதியாக இந்த நாட்டை கொண்டாந்து விழுத்தி இந்த நாட்டை தலை தூக்க முடியாத கட்டத்துக்கு கொண்டாந்து கடன் சுமையில சுமத்தி ஐஎம்எஃப்கிட்ட போய் மற்ற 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 நாடுகள்கிட்ட எங்களோட கடனை தள்ளுபடி செய்யுங்கோ இல்லாட்டி காலம் தாங்கோன்னு சொல்லி கேட்டு அதுக்கு எல்லாம் ஒத்துழைச்ச அதுக்கெல்லாம் அமெரிக்கா இல்லாமல் இப்போ இந்த இந்த ஐஎம்எஃப் இந்த இந்த இதெல்லாம் வராது. அப்போ அமெரிக்கான்ற ஒத்துழைப்பு இல்லாமலே இதெல்லாம் நடக்காது. அப்போ அமெரிக்கான ஒத்துழைப்போடு தானே இதெல்லாம் நடக்குது. அப்போ இந்த இந்த இதுக்குள்ளே போன அப்புறம் தான் இந்த அரசாங்கம் வந்து இந்த கதிரையில் இருக்குது. அப்போ ரணில் கொண்டே அந்த இடத்துல விட்டு போனவர். அப்போ அதை வந்து தொடர்ந்து கொண்டு போனால் தான் இந்த மூவின மக்களும் இந்த இலங்கை என்ற தேசத்தை பொருளாதார நெருக்கடி இல்லாமல் மக்களின் வரிசைகள் இல்லாமல் பாதுகாத்து கொண்டு போக முடியும். அப்போ அதை நோ அதை யோசிச்சு தான் அரசாங்கம் ஒரு மென்மையான அறிக்கையை விட்டுருக்கு. அதை வந்து அதை அறிக்கையில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கு, சர்வதேச சட்டங்களை மதிக்கணும், மற்ற நாடுகள் நிறமையை மதிக்கணும்னு சொல்லி நடந்து எல்லாரும் நடக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கு. அது அதுக்கு மேலே போகலாத அரசாங்கம் என்ற ரீதியில் போனால் அமெரிக்கா இன்றைக்கு பேக்கப் பண்ணி கொண்டிருக்க சில சொல்லி செய்து கொண்டிருக்கூடிய பி பின்னணியிலேருந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய உதவிகள், அதாவது ஐஎம்எஃப் கூட, வேர்ல்டு பேங்க் கூட, ஆசியா அபிவிருத்தி வங்கி எல்லாம் வந்து அமெரிக்கா இல்லாமல் நகராது. அப்போ அந்த உதவிகள் எல்லாம் நிறுத்தப்பட்டால் இலங்கை வந்து நெருக்கடிகளை போகும் தெரிஞ்சு தான் அது ஒரு ஒரு மாதிரியான ஒரு அறி கண்டனத்தோட நிப்பாட்டிக்கணும். ஆனால் ஜேவிபியினுடைய செயலாளர் டில்வின் சில்வா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதோட அதை தான் செய்யலும். இப்போ இருக்கிற இலங்கையின் சூழ்நிலை, இலங்கையின் பொருளாதார நெருக்கடி, இரண்டா எழுபத்தி ஆறு வருஷமே ஆட்சி செய்து இந்த அரசாங்கத்தை நாட்டை ஒரு நிறைஞ்ச வெளிநாட்டு கையிருப்பு, அதாவது வந்து அந்நிய செலவாணியை நிறைய வச்சுட்டு இவை போ தோற்று போகல, மக்கள் இவையே புறக்கணிக்கல. இவே நாட்டை கொண்டாந்து சீரழித்து சின்ன பின்னம் ஆக்கினபடியே தான் இவையே நாட்டை நாட்டை விட்டு திரத்தி அடித்து திரத்தி இவைய தோற்கடித்து வெளியே போட்டிருக்கணும். அப்போ அந்த இடத்துல வந்து இந்த கதிரையில் இந்த ஆட்சியில் இருக்குது, அந்த அந்த சந்தர்ப்பத்தில் வந்து ஆட்சியில் இருக்கிற அரசாங்கம் நிதானமாக தான் போகணும், எல்லாரோடையும் சமாளித்து கொண்டு மிக நிதானமாக தான் போகணும். ஆகவே தான் இந்த அரசாங்கம் சில விஷயங்களில் மென்மை போக்க கடைப்பிடிக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் இவை வந்து ஏவிபிக்கு காதை முறுக்கிறதுக்கு, ஜேவிபிக்கு ஒரு குட்டு போடுறதுக்கு தான் இந்த ஊடகவியலாளர் நடத்தினவே தவிர மற்றபடி ஜேவிபி கோட்டாபய ராஜபக்ச வந்து அமெரிக்காவுக்கு எதிரான ஆளோ இல்லாட்டி இவே வந்து அமெரிக்காவுக்கு எதிரான ஆளோ இல்லை. ஏன்னா இவேண்ட பிள்ளைகள் எல்லாம் வந்து அமெரிக்காலாம் இருக்கணும், அமெரிக்காலாம் படிக்கணும், அமெரிக்காலாம் இருக்கணும், அமெரிக்கா சார்பு நிலப்பாடு கொண்டாக்கள் தான் இவே. ஆனால் வந்து இந்த இந்த அரசாங்கத்துக்கு ஏதாவது ஒரு நோண்டி ஒன்று பண்ணணும், இந்த நா இந்த அரசாங்கத்தை ஒரு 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 கட்டத்தில் குட்டோணுமன்றதுக்காக வந்து இந்த கதையை சொல்லிக்கொண்டு இப்போ இருக்கணும். வந்து இவே இவேண்ட கதையை வந்து இந்த நாட்டு மக்கள் ஏற்கிறதே இல்லை, நாட்டு மக்கள் பார்க்குறதே இல்லை. ஆனால் அப்பப்போ ஓடி வந்து வந்து தாங்கள் ஏதோ ஒரு அமைப்புன்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் ஆரண்டு அங்கே பார்த்தா முன்னுக்கு இருக்கிறார்கள் எல்லாரையும் பார்த்தாவே கோட்டாபய தனிப்பட்ட செயலாளரும் அவற்றை அந்த நிர்வாகத்தில் அந்த அவற்றை நிர்வாகத்தில் காரிய மண்டலையில் அவற்றை அந்த ஒபிசியலி அந்த இது இருந்தாக்கள் தான் எல்லாரும் அங்கே இருக்கணும். ஆகவே இவேண்ட புலுடாக்கள் இங்கே இலங்கையில் நீ எடுபடாது, சும்மா அப்போ அப்போ வந்து மைக்குக்கு முன்னாலே வந்து பேசி போட்டு போக வேண்டியதான். அடுத்தது வந்து இதே ஆக்கள் தான், இதே கோட்டாபய ராஜபக்ச தான் ரெண்டாயிரத்தி ப பதினஞ்சில் வந்த ரணில் விக்ரமசிங்கா கொண்டு வந்த பத்தொன்பதாவது சீர்திருத்தத்தை, அரசியல் சாசன சீர்திருத்தத்தை திருத்த சட்டத்தில் வந்து இரட்டை குடியுரிமை இல்லை உள்ள ஆக்கள் வந்து இந்த நாட்டில் பாராளுமன்றத்துக்கு போட்டியிட இல்லாத, தேர்தலில் போட்டியிட இல்லாதன்னு சொல்லி ஒரு சட்டத்தை திருத்தத்தை கொண்டு வந்து நிறைவேற்றினவன். அது வந்து உண்மையில் பசில் ராஜபக்சவை இல்லாமல் ஆக்குறது தான் அது செய்தது. உண்மையில் கடந்த மஹிந்த ராஜபக்ச காலத்தில் பசில் இருந்தபடியாக பசிலை இல்லாமல் செய்தால் அது செய்தது. அதுதான் உண்மை. ஆனால் வெளியே சொன்னது இரட்டை பிரஜா உரிமைனா யாருமென்னு சொல்லி, ஆனால் பசிலை இலக்கு வச்சு தான் அவை செஞ்சது. ஆனால் அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் இவர் கோட்டாபய ராஜபக்சே வந்து என்ன செய்தாருன்னு சொன்னால், அந்த இருபதாவது ச திருத்தச் சட்டத்தை கொண்டு வந்து அதில் இந்த இரட்டை இரட்டை குடியுரிமையாக உள்ள ஆள் பாராளுமன்றத்துக்கு வரலாம், தேர்தலில் போட்டியிடலாம்னு சொல்லி ஒரு சரத்தை கொண்டு வந்தார். அதை கொண்டு வந்தது யார்? அவருடைய தம்பிக்கு. அப்போ அவையும் கொண்டு வந்தது அவரை தூக்கி எறிகிறதுக்கு, இவர் கொண்டு வந்து தன்னை தம்பியை திருப்பியும் உள்ளூர் கொண்டு வர்றது. அப்போ இலங்கையில் ஒரு நிரந்தரமான அரசியல் கொள்கை கிடையாது. ஒவ்வொருத்தரும் தன்னை தலைவர்கள், தங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், தங்களுக்கு வேண்டிய ஆக்களை உள்ளூர் கொண்டு வரதுக்கும் வெளியே கொண்டு வரதுக்கும் தான் திருத்த சட்டத்தை கொண்டு வரணுமே தெரியும். நாட்டின் சுபீட்சம் சம்பந்தமாக, இந்த மூவின மக்களுடைய எதிர்காலம் சம்பந்தமாக, இந்த நாட்டின் பிள்ளைகளுடைய எதிர்காலம் சம்பந்தமாக எந்த ஒரு சட்டத்தையும் திருத்தல. இப்போ கல்வி திரு சீர்திருத்தத்தை இந்த அரசாங்கம் செய்யக்கல எத்தனையோ வகையான சேறுகளை இந்த அரசாங்கத்து மேலே வாரி பூசுறாங்க, பிரதமர் மேலே வாரி பூசுறாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் செய்ய இருக்கிற கல்வி சீர்திருத்தம் வந்து எதிர்கால குழந்தைகளோட நலன் கருதி அதில் ஒரு சின்ன பிழை ஏற்பட்டிருக்கு. அந்த பிழையை கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ விசாரணை நடக்குது. அதுக்காக பிரதமரை பதவி நீக்க சொல்லி இவை ஓடி திரியணும். இப்படியான ஆட்கள் தான் பசில் ராஜபக்சவை கொண்டு வந்து இந்த இரட்டை குடிமை குடியுரிமை உள்ளால கொண்டு வந்து இருபதாவது சரத்துக்கு கை உயர் உயர்த்தி கொண்டு வந்து அவருக்கு நிதி அமைச்சும் கொடுத்தவை. அப்போ வந்து இந்த இந்த கொண்டு அந்த சரத்தை நிறைவேற்ற போயக்களை வந்து அரச அரசாங்கத்துக்குள்ள, அப்போ இருந்த அரசாங்கத்துக்குள்ள, கோட்டாபய அரசாங்கத்துக்குள்ள கசு குசு வந்தது. அப்போ என்ன கசு குசு வேண்டா, இந்த தெரிந்தானே தேசிய பற்றாளர்கள், நாட்டு பற்றாளர்கள், தேசிய பற்றாளர்கள், இந்த கம்மம்பில வீரவன்ச வாசுதேவ நாணயக்காரர், இடதுசாரின்னு சொல்லி கொண்டு திரிகிறார் வாசுதேவ நாணயக்காரர் அந்த கள்ளப்பயல். அப்போ இவங்களெல்லாம் வந்து கோட்டாபயக்கு எதிராக ஒரு போர்க்கொடி தூக்கினாங்களோ, இவரை கொண்டு வரக்கூடாது உள்ளுக்குன்னு சொல்லி. அதுக்கான காரணம் வேறு, அது அவைக்கு உள்ள தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் அவை வந்து போர்க்கொடி தூக்கினது இவரை கொண்டு வரக்கூடாது, இந்த சட்டத்தை நிறைவேற்றக்கூடாதுன்னு சொல்லி. அதுக்கு பிறகு பார்த்தா கொஞ்ச நாளையால் வந்து அவையே பாராளுமன்ற பத்திரிகையாளர் மாநாட்டில் சொல்லினா ஜனாதிபதி சங்கேதி உணான்னு சொன்னால் ஜனாதிபதி வந்து உணர்ச்சி வசப்பட்டு பட்டார், அவர் வந்து இதை இதை வந்து உணர்வு பூர்வமாக பார்க்கிறார், ஆகவே நாங்கள் அவருக்கு அவற்றை தற்காலிகமாக கேட்கிறார், இந்த இந்த திருத்தத்தை கொண்டு வர்றது தற்காலிகமாக இடம் தாங்கன்னு கேட்கிறார், அதால் நாங்கள் சம்மதிச்சு நாங்கள்னு சொல்லி சொல்கிறார். அந்த நேரம் சில நேரம் வந்து எங்கேயும் கன்னம் பழுத்துதோரி அவ்வளோ கூப்பிட்டு வச்சு கோட்டாவை நாளை சாத்து சாத்தி போய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பினாரே தெரியாது. நான் வந்து வெளியே இப்படி தான் சொன்னேன்.
அவன் அவன் வந்து அந்த பதவி கதிரையில் போயிரு பண்ணுறதுக்காக அதை ஆதரிச்சவே தவிர வேற ஒன்றும் இல்லை. பிறகு அடுத்து வந்து அப்போ இவ இப்போ இப்போ இப்படியான ஆக்கள் தானே இவன் இந்த மாத மாநாடு நடத்துகிற விதம் இந்த நாட்டில் சம்பந்தமாக எதையுமே இவ யோசிக்கிற இல்லை. தங்கட குடும்பம் சம்பந்தமாக, தங்களோட உறவினர்கள் சம்பந்தம், நண்பர்கள் சம்பந்தம், தங்களோட ஆட்சி கதிரைகள் போயிருமன்றதுக்காக கூட நிற்கிறவையும் சேர்ந்து தான் இந்த சட்டங்களை கொண்டு வந்ததை தவிர இந்த நாட்டு எதிர்கால குழந்தைகள் சம்பந்தமாக எந்த சட்டத்தையும் இவ இந்த அரசாங்கம் இல்லை, கடந்த அரசாங்கம், இந்த அரசாங்கம் இல்லை, கடந்த இந்த எழுபத்தாறு ஆண்டு கால அரசாங்கங்கள் கொண்டு வந்ததாக சரித்திரம் கிடையாது. இதான் உண்மை. இப்போ வந்து தேசிய மக்கள் சக்தி, ஏன்னா ஐக்கிய மக்கள் சக்தியா, ஐக்கிய மக்கள் சக்தி சஜபே வந்து இந்த ஓய்வூதிய சம்பந்தமான நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த ஓய்வூதியம் கொடுக்கறது, பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஓய்வூதியத்தை நிறுத்துறது சம்பந்தமான சட்டத்துக்கு தாங்களை எதிர்ப்புன்னு சொல்லி அந்த ஊடக பேச்சாளர் பிரசாத் ரணசிங்க என்றவர் சொல்லிக்கிறார். அவர் ஏற்கனவே ஒரு வாங்கி கட்டின ஒரு விஷயத்தில். இப்போ வந்து ச சஜித் பிரேமதாசன கட்சி இந்த கொள்கை தான் என்னன்னு சொல்லி நாட்டு மக்களுக்கு பெரிய குழப்பமாக இருக்கு. என்ன சொன்னால், நாங்கள் வந்தால் எல்லாம் சுபீட்சமாக்குவோம்னு சொன்னால் சஜித் பிரேமதாஸ் அதை தான் சொன்னவர். ஆனால் சுபீட்சமாகிறதுக்கு இதெல்லாம் செய்தே ஆகணும். அப்போ இந்த அரசாங்கம் சொன்னபடி ஒன்றொண்டா செய்து கொண்டு வருது. அப்போ இவை வந்து என்னன்னு சொன்னால் இப்போ நாங்கள் இதுக்கு எதிர்ப்புன்னு சொல்லி இந்த கட்சியை சொல்லினோம். ஏற்கனவே மலையக மக்களுக்கு இருநூறுவா கொடுக்க போகிறோம்னு சொல்லி அரசாங்கம் சொல்லிக்க, அரசாங்க சார்பில் இருநூறுவா, கம்பெனிகள் சார்பில் இருநூறுவா கொடுக்க போறோம்னு சொல்லிக்கல. இதே பிரசாத் ரணசிங்க தான் பாராளுமன்றத்தில் நாலு பக்கமும் திரும்பி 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 எல்லாருக்கும் அடிச்சவர். இது கொடுக்க விட மாட்டோம், இது கொடுக்க இயலாது, எப்படி கொடுக்கலாம், இதை எப்படி கொடுக்கலாம், இது சட்டவிரோதம் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி கத்தி குளறி கொண்டு இருக்கு. இப்போ ரோஹிணி கவிரத்ன அவைன்ற மந்திரி ஒரு ஆளும் அங்கே இங்கெல்லாம் கடிதம் எல்லாம் எழுதி பெரும் பாடுபட்டு ஓடி திரிஞ்சது. கடைசியில் நாட்டு மக்கள் சோசியல் மீடியாவில் அடித்த அடியில் சஜித் பிரேமதாசா ஓடியது பாராளுமன்றத்தில் தனக்கு இது பேக்ஃபயர் ஆக போகுதுன்னு சொல்லி தன்னுடைய வாக்கு வங்கியே இல்லாமல் போ, இருக்கிற வாக்கு வங்கியும் இல்லாமல் போகுது, மலையக மக்களோட வாக்கு வங்கி இல்லாமல் போகுது. ஏன்னா அவருக்கு மலையக மக்களோட வாக்கு வங்கி தான் இப்போ பிரதானமாக இருக்குது, மற்றபடி எங்கள் நாட்டில் வாக்கு வங்கி கிடையாது. அப்போ அதுவும் இல்லாமல் போகுது. பாராளுமன்றத்தில் ஓடி வந்து நாங்கள் இரு கரம் கொண்டு உயர்த்துறோம், இந்த இதை ஆதரிக்கிறோம், எந்த நிபந்தனையும் இல்லாமல் நாங்கள் இதை ஆதரிக்கிறோம், இது கொடுக்கத்தான் வேணும், என்ன அடிப்படையில் சரி எந்த வகையில் சரி இந்த காசை கொடுக்கத்தான் வேணும்னு சொல்லி பாராளுமன்றத்தில் ஓடி வந்து அவங்களோட அந்த பிரசாத் ரணசிங்க ரோஹிணி கவிரத்ன இந்த ஆடையெல்லாம் கலட்டி அவையை நிர்வாணமாக்கிட்டார். அப்ப இவையோட கட்சி கொள்கை தான் என்ன? இப்ப வந்து நின்றுண்டு இப்ப வந்து நின்றுண்டு இந்த ஓய்வூதிய கொடுப்பன தடை செய்யறதை வந்து தாங்கள் எதிர்க்கிறோம் பிரசாத் ரணசிங்க சொல்லிக்கிறார். இப்போ அடுத்த கட்டம் என்ன நடக்கும்னு சொல்லி பார்ப்போம். அடுத்த கட்டம் பிரேமதாசா வந்து சில நேரம் பாராளுமன்றத்தில் பிரசாத் ரணசிங்க ஆடையை கலட்டக்கூடும். ஏன்னா ஏற்கனவே அவர் கலட்டி அவரை நிர்வாணம் ஆக்கியாச்சு அந்த இருநூறுவா விஷயத்தில். இப்போ வந்து இவ சொல்லி இப்போ சஜித் பிரேமதாசாவுக்கு ஒரு நிரந்தரமான கொள்கையே கிடையாது. அப்போ இவர் வந்து அனுரா வலிக்கிட்டு போகிற மாதிரி வலிக்கிட்டு போகிறது, அனுரா நடக்கிற மாதிரி நடக்கிறது, அனு அனுரா செய்கிற மாதிரி எல்லாம் செய்கிறது. இப்போ நாமளும் அதை ஆரம்பிச்சிருக்கிறார். இப்போ இவருக்கு கண்ட ஒரு தனிப்பட்ட கொள்கை கோட்பாடு கூட நட உட பாவனை எதுவுமே கிடையாது. இப்போ யாரையும் பார்த்து தான் இவர் செய்கிறது. இப்போ அரசாங்கம் அரசாங்கம் கொடுக்க போகிறேன்னு சொல்லி சொன்னோன்னா மக்கள் அதை ஆதரிச்சோன்னே, அது அதுக்கு சம்மந்தம் இல்லாத மக்கள் எல்லாம் அதை ஆதரிச்சோன்னே சஜித் பிரேமதாச செய்ய வழி இல்லை. வந்து பாராளுமன்றத்தில் நாங்களும் இதை ஆதரிக்கிறோம்னு சொல்கிற மாதிரி அவருக்கு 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 அரசியல் தெரியாது, அதான் பிரச்சனை. அவரை ஆதரித்து இந்த வரைக்கும் நிற்கிற மக்களுக்கும் எங்களுக்கு ஒன்று என்னென்னு சொல்ல தெரியாது. அவருக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வாக்களிச்சாங்களோ அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிறகு அவர் செய்த விஷயங்கள், அவர் பேசின விஷயங்கள் எல்லாத்தையும் பற்றி பார்க்கல, அவருக்கு அரசியல் தெரியாத நிலைப்பாட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம். ஆகவே தான் ஐக்கிய மக்கள் சக்தியை நாங்கள் அரசாங்கத்துக்கு கொண்டு வந்தது கொண்டு வந்ததுக்கு முயற்சி செய்ததும் அதுக்கு உதவி செய்தது. ஆகவே இந்த இந்த சஜித் பிரேமதாசன கட்சியின் கொள்கை தான் என்னன்னு சொல்லி கேட்கறதுக்கு விருப்பமாக இருக்குது. அவன் யாராவது ஒரு ஆள் இது சொல்லுவினோடனே நினைக்கிறேன்னு பார்ப்போம். இப்போ நாளைக்கு நாளன்னைக்கு பாராளுமன்றத்தில் வந்து சஜித் இல்லை இல்லை பரவாயில்லை, நாங்கள் அதுக்கு நாங்கள் சம்மதம்னு சொல்லுவார். இப்போ தடை செய்கிறதுக்கு சம்மதம், இந்த ரத்து செய்கிறதுக்கு சம்மதம்னு சொல்லக்கூடும். அடுத்தது வந்து சாமர சம்பத், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சாமர சம்பத் வந்து தேசிய அமைப்பாளராக நியமிச்சிருக்கணும். அவன் கட்சியில் வந்து இப்போ த்ரீ வீலில் போகிறதுக்கு ஆக்கள் இருக்கணுமோ தெரியாது, அந்த அளவுக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் கட்சியின் நிலைமை போயிட்டுது. அப்பப்போ சினிமால் சிரிப்பால் எங்கேயாவது போய் கூட்டத்தில் வந்து நித்திர கொள்வது, அமரவீர் ஒரு பக்கத்தால் போகிறது, ஜெயஸ்ரீ ஒரு பக்கத்தால் போகிறது, துமிந்த திசாநாயக்க ஒரு பக்கத்தால் போகிறது. இப்போ எல்லாரும் போய் சாமர சம்பத் தான் மிஞ்சி இருக்கிறார். இப்போ தேசிய அமைப்பாளரை போடுறதுக்கு அவர் அவங்க நிற்கிறாங்கன்னு சொன்னால் சாமர சம்பத் இந்த பார்லமெண்டத்தில் இப்படி கதைக்கிறதால இவரை போட்டால் இந்த கட்சியின் வாக்கு வாங்கிய தூக்கி நிறுத்தலாம்னு சொல்லி பாப்பம் பொறுத்திருந்து சாமர சம்பத் என்ன செய்கிறார், இந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை தூக்கி நிமித்தலாம் அப்படின்னு. சாமர சம்பத்தால் முடியுமா இந்த கட்சியை தூக்கி நிறுத்துறதுக்கு? இது வந்து சந்திரிகா பண்டாரநாயக்கான அப்பாவோட காலத்தில் ஐம்பது இனவாதத்தை இனவாதத்தை கக்கி சிங்களந்தான் சட்டம் பௌத்தந்தான் சொல்லி கொண்டு வந்து சிங்கள சிறிய கொண்டு வந்து எத்தனையோ சிங்கள துவேஷங்களை தூண்டி உருவாக்கப்பட்ட கட்சி இது. இந்த நாட்டின் பிரதான அழிவுக்கு இந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஐக்கிய தேசிய கட்சியும் தான் காரணம். யுத்தம் நடத்தினத்துக்கும் இந்த பொருளாதார அழிவுகளுக்கும் இந்த ஊழல் மோசடிகளுக்கும் இந்த நாட்டின் கல்வி சீர்திருத்தம் இல்லாமல் கொண்டு போனதுக்கும் சகலத்துக்கும் இந்த கட்சிகள் தான் காரணம். அப்பேற்பட்ட கட்சியின் ஒரு அப்பேற்பட்ட கட்சியின் ஒரு தேசிய அமைப்பாளராக சாமர சம்பத்தை போட்டதில் வந்து எங்களுக்கு ஒரு ஆச்சரியமும் இல்லை. என்னன்னா ரணில் விக்ரமசிங்க முப்பத்தஞ்சு வருஷமாக அந்த கட்சியின் நாற்பது வருஷமாக கிட்ட அந்த கட்சியின் தலைவராக இருக்கலாமாண்டா, பதுளையில் பிறந்த சாமர சம்பத்துக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அமைப்பாளரை தேசிய அமைப்பாளராக வாரத்துக்கு எந்த தடையும் இல்லை தானே. அப்போ அவர் வந்து தங்களோட வாக்கு வங்கியை அதிகரிக்கிறாரா இல்லையான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். நகைச்சுவையான சம்பவங்கள்லாம் நாட்டில் நடக்குது. இப்போ நேற்று அசாத் சாலியும் சிஐடிக்கு போயிருக்கிறார். இன்னும் கனவேர் போக போயினோம், இன்னும் கனவேருக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்குது. எங்களுக்கு தகவல் வந்து கொண்டிருக்குது. அப்பப்போ நாங்கள் சூட்சுமமாக சில விஷயங்களை சொல்லுவோம். பார்ப்போம் பொறுத்திருந்து தமிழ் மக்களோட நிலை என்ன. இப்போ தமிழ் மக்களோட பக்கத்துலையும் வந்து வடக்கு கிழக்கு பக்கத்துலையும் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும் ஐயா சொல்லியிருக்கிறார். அதை நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். ஆனால் அவை சட்ட ரீதியாக எடுத்த நடவடிக்கைகள்லாம் தமிழ் மக்கள் எல்லாம் கிழிஞ்சு போய் கிடக்குது. தமிழ் மக்களோட நிலைமை ரொம்ப பரிதாபமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு நாங்கள் யாரையும் நம்புறதுக்கு தயாராக இல்லை. இப்போ இருக்கிறார்கள் யாரையும் நாங்கள் நம்புறதுக்கு தயாராக இல்லை. ஒரு புதிய தலைமை, ஒரு புதிய ரத்தம், புதிய உத்வேகத்தோடு யாராவது வந்தால் அதை ஆதரிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதுக்கு பின்னால் அதுக்கு அதை அதை புஷ் பண்ணுறதுக்கு, அதை தூக்கி நிறுத்துறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆகவே இந்த புலுடாக்களை, இந்த சட்ட ரீதியான புலுடாக்கள்லாம் கேட்கறதுக்கு நாங்கள் இந்த தமிழ் மக்கள் தயாராக இல்லை என்பதை மட்டும் கூறிக்கொண்டு இந்த காணொலியை முடிக்க நன்றி, வணக்கம்.